உதிரி உதிரியான சேமியா உப்புமா பண்ணுறதுக்கு ஒரு பேக்கெட் வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். நூற்றி எண்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதை தண்ணியை ஊற்றி ஒரு தடவை அலசி தண்ணியை சிந்திட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வைக்கிறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இட்லி வேக வைக்கிற மாதிரி இட்லி தட்டில் சேமியாவை உதுத்து போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வெந்திருக்கு. இதை அப்படியே வேறு ஒரு தட்டில் கவுத்தி நம்ம இட்லி எடுக்கிற மாதிரி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஓரமாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். வேறு ஒரு பிளேட்டில் கமுத்துனதுக்கப்புறமும் பின்பக்கமும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு துணியை எடுக்கணும். இனி இதை வந்து கொஞ்சமாக ஆற விட்டுட்டு உதுத்துடலாம். உதுக்கும்போது சிரமமே இல்லாமல் அப்படியே எப்படி உதிர்த்து பாருங்கள். இனி இதை தாளிச்சிருவோம். ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கணும் எண்ணெய். கடலெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் கறிவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் பிச்சு போட்டு வதக்கிக்கணும். இப்போது நம்ம உதுத்து வச்சுருக்கிற சேமியாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் பொடி உப்பு, தேங்காய் துருவல் கொஞ்சம், அப்புறம் கறிவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு சூப்பரான உதிரி உதிரியான சேமியா உப்புமா ரெடி.